அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, AutoCADல தமிழில் எப்படி டைப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இருந்தாலும் இப்போ இந்த கிளாஸ்ல ரொம்ப பிரீஃபாக அதை பற்றி எப்படி நம்ம தமிழை டைப் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு நம்ம ஃபைல்ஸ் போட்டு தரோம். சிங்கிள் ஃபைல் 1500 சார்ஜ் பண்ணுறோம். கொரிஸ் மட்டும் கிளியர் பண்ணி தரோம். ஒரு கொரிக்கு 300 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரோமில் போயிட்டு அழகி அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அழகி அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம தமிழில் வந்து டைப் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர். இதுதான் இந்த மாதிரி வரும், அழகி அப்படின்னு வரும். நீங்கள் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் ஆகிடும். அந்த டவுன்லோட் ஆகக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இங்கே டவுன்லோடு ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லணுன்றதுக்காக நான் டவுன்லோட் கொடுத்துக்கிறேன். இப்போ டவுன்லோட் கொடுத்தோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த சாஃப்ட்வேர் வந்து அழகி ப்ளஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ வந்து இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகி வந்து ஒரு மெசேஜ், ஒரு டயலாக் பாக்ஸ் வரும். இந்த மாதிரி ஒரு டயலாக் பாக்ஸ் வரும். இதில் தமிழ் ஃபாண்ட் நீங்கள் என்ன இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களோ இந்த மாதிரி சைடில் வந்து நிறைய தமிழ் ஃபாண்ட் வரும். ஸோ தமிழ் ஃபாண்ட் எப்படி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கூகுள்லேயே போயிட்டு தமிழ் ஃபாண்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபாண்ட் கிடைக்கும். தமிழ் ஃபாண்ட் ஃப்ரீ டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இதில் உங்களுக்கு என்ன ஃபாண்ட் தேவைப்படுதோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரே ஒரு ஃபாண்ட் மட்டும் எடுக்கிறேன். இதில் வந்து நான் இப்போ டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஸோ டவுன்லோடுன்னு கொடுத்தோடனே நமக்கு டவுன்லோட் ஆயிரும். உள்ள போனீங்கன்னா நிறைய தமிழ் ஃபாண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. இது 500+ தமிழ் ஃபாண்ட். நீங்கள் நார்மலாக தமிழ் ஃபாண்ட்டுன்னு தேடும் போதே உங்களுக்கு வரும். இந்த மாதிரி லதா, நான் சைன் இந்த மாதிரி நிறையா வரும். இப்போ வந்து நீங்கள் நம்ம லதா அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணோம்னா அந்த ஃபாண்ட் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இது நீங்கள் மெதுவாக வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் ஃபாண்ட் எடுத்து வச்சுட்டு அதை நீங்கள் டபுள் டைம் கிளிக் பண்ணுறது மூலிமா தமிழ் ஃபாண்ட்டுமே இன்ஸ்டால் ஆயிரும். ஓகேங்களா? தமிழ் ஃபாண்ட் ஃபஸ்ட்டு அழகி சாஃப்ட்வேர் எடுக்கிறோம். ரெண்டாவது வந்து தமிழ் ஃபாண்ட் எடுக்கிறோம். தமிழ் ஃபாண்ட் எடுத்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். ஸோ இதெல்லாம் நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன ஃபாண்ட் வேணுமோ எல்லா ஃபாண்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் அழகி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கா அப்படின்ற ஃபாண்ட் என்கோடிங்கில் ஷிஃப்ட்டு 6 ப்ரெஸ் பண்ண சொல்லுது. நம்ம வந்து ஷிஃப்ட்டையும் 6ஐயும் ப்ரெஸ் பண்ண போகிறோம். ஷிஃப்ட்டு 6 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் தமிழில் டைப் பண்ணுறதுக்கு தயாராகிரும் உங்கள் ஸ்க்ரீன். இப்போ நீங்கள் வந்து எப்பயும் போல் AutoCADல டெக்ஸ்ட் அப்படின்னு நீங்கள் இங்கே வந்து நம்ம டெக்ஸ்ட் எடுப்போம் இல்லைங்களா, அனோட்டேஷனில் போயிட்டு நீங்கள் வந்து டெக்ஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி இங்கே இருக்கக்கூடிய இந்த லிவிங் அப்படின்றத டபுள் டைம் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து ஓப்பன் ஆகும்.
இப்போது இதில் நம்ம தமிழ் ஃபாண்ட் இன்ஸ்டால் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஃபாண்ட் வந்து இங்கே இருக்கும். இந்த அரையில் இடத்துல பிக் பண்ணிங்கன்னா இங்கே நிறைய ஃபாண்ட் வரும். இதில் வந்து நம்ம வந்து கா ஃபாண்ட், அதாவது இதில் நிறைய தமிழ் ஃபாண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த கேஏன்னு வர்றது கா அப்படின்னு சொல்லக்கூடிய இது எல்லாமே ஃபாண்ட் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன ஃபாண்ட் வேணும், நீங்கள் அப்படியே நார்மலாக ஏதாவது ஒரு ஃபாண்ட் வச்சு ஃபஸ்ட்டு டைப் பண்ணுவோம், அப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஃபாண்ட் வச்சுக்கிறேன். இப்போ இது மாதிரி கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ வந்து டங்கிலீஷ்லேயே நீங்கள் வந்து டைப் பண்ணலாம். இது வந்து வாழ்க்கை அறை அப்படின்னு தமிழில் வருது. லிவிங்னா வாழ்க்கை அறை அப்படின்னு வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழில் டைப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தமிழில் இதுலேயுமே நம்ம வந்து தமிழில் டைப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இப்போ பெட்ரூம் அப்படின்றதுனால ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் தமிழில் டைப் பண்ணிட்டீங்கன்னா, ஆனால் இங்கே வந்து நீங்கள் அழகி யூஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகாது. காரணம் எல்லாம் தமிழ் வார்த்தைகளாக எடுத்துக்கும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், மேலே வந்து டூல்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காப்பி பண்ணுறதுக்கு காப்பி கமாண்ட் எடுத்துகிட்டு இதை கிளிக் பண்ணி நம்ம நகர்த்தி இது மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பெட்ரூமுக்கு வந்து படுக்கை அறை அப்படின்னு வந்திருக்கு தமிழில். ஸோ அதனால் நம்ம வந்து படுக்கை அறை அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் தமிழ்லையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ தமிழ்லையும் டைப் பண்ணுங்க. இப்போ வந்து கொத்தனார்லாம் வராங்க அப்படின்னா அவங்களாம் வந்து இங்கிலீஷில் இருக்கிறத விட தமிழில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த டைமில் நம்ம தமிழ் ஃபாண்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து சமையல் அறை அப்படின்னு இருக்குது. நம்ம சமையல் அறை அப்படின்னு சொல்லிட்டு AutoCADல தமிழ்லையும் டைப் பண்ண முடியுது. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பிடிஎஃபாக மாற்றும் போது உங்களுக்கு அந்த எந்த ஒரு மாற்றமும் வராது. நம்ம அழகாக பிடிஎஃபாக மாற்றி கஸ்டமருக்கு வந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து பிடிஎஃபாகவும் மாற்றி காமிக்கிறேன் இந்த மாதிரி. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு எந்த ஃபாண்ட் வேணாலும் நீங்கள் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபாண்ட் வச்சுருக்கேன். இதுவே நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உங்களுக்கு என்ன ஃபாண்ட் தேவைப்படுதோ அந்த ஃபாண்ட் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது மூலிமா உங்களுக்கு எந்த ஒரு ஃபார்மெட்டும் சேஞ்சஸ் ஆகாது. அழகாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் தமிழில் நம்ம டைப் பண்ணுறதுக்கு அழகின்னு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறோம். காரணம் டங்கிலீஷில் டைப் பண்ணுறதுக்கு. ஆனால் தான் தமிழ் ஃபாண்ட் வேணும். எப்பயும் போல் நீங்கள் AutoCAD போயிட்டு அழகி ஆன் பண்ணிவிட்டு AutoCAD போயிட்டு நீங்கள் வந்து ஃபாண்ட்டை மட்டும் தமிழ் ஃபாண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு டைப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ டைப் பண்ணிவிட்டு அழகி விட்டு வெளியில் வரதுக்கு நீங்கள் அழகி சாஃப்ட்வேர் க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.